ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நாட்டில் 10% மக்கள் தொகையாக இருக்கும் உயர் சமூகத்தினர்தான் இந்திய இராணுவத்தை கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர் என்று Rahul Gandhi பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பீகார் தேர்தலை முன்னிட்டு குதும்பாவில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய Rahul Gandhi, பட்டியல் சமூகத்தினர், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் மற்றும் சிறுபான்மை சமூகத்தினர்தான் நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 90% உள்ளனர். பிற்படுத்தப்பட்ட அல்லது பட்டியலின சமூகங்களைச் சேர்ந்த ஒருவர் கூட இந்தியாவில் 500 பெரு நிறுவனங்களை நடத்துவது இல்லை. நாட்டில் 10% மக்கள் தொகையாக உள்ள உயர்ஜாதி மக்கள்தான் பெரு நிறுவனங்களை நடத்துகின்றனர். அவர்கள்தான் பாதுகாப்பு படையை கட்டுப்படுத்தி வைத்துள்ளனர். நாட்டில் உள்ள வேலை வாய்ப்புகள் எல்லாம் அவர்களுக்கு செல்வதால் இந்தியாவின் மீதமுள்ள 90% மக்கள் முன்னிறுத்தப்படுவதை எங்கேயும் பார்க்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் மீதமுள்ள 90% மக்கள் கண்ணியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழக்கூடிய இந்தியாவை உருவாக்க தான் காங்கிரஸ் விரும்புகிறது என்றும், பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்காக எப்போதும் காங்கிரஸ் போராடி உள்ளது என்றும் Rahul Gandhi தெரிவித்துள்ளார். ராகுலின் பேச்சு சர்ச்சையான நிலையில் அதற்கு பதிலளித்த பாஜகவின் சுரேஷ் நகுவா, பாதுகாப்பு படையை நாட்டின் முதல் 10% மக்கள் தொகைதான் கட்டுப்படுத்தி வைத்துள்ளது என்று கூறி பாதுகாப்பு படையை ஜாதிய ரீதியாக Rahul Gandhi அணுகியுள்ளார் என்றும், மோடியின் மீது உள்ள வெறுப்பால் Rahul Gandhi நாட்டையே வெறுக்க ஆரம்பித்து விட்டார் என்றும் விமர்சித்துள்ளார்.